பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. மேலும் இந்த வாய்ப்பை பற்றி அறிய கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ரியல் எஸ்டேட் வரலாற்றில் முதல் முறையாக டெரனம் ஹோம்ஸின் அதிரடி ஆஃபர். பீச் வியூவில் பிளாட்ஸ் பெர் ஸ்கொயர் ஃபீட் வெறும் 500 மட்டுமே.
தை அமாவாசை அப்படின்னு சொல்லியிருக்கு இல்லையா? ஸோ இது மற்ற மாதங்களில் வரக்கூடிய அமாவாசைகளுக்கும் தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கும் உள்ள வேறுபாடுகள் என்ன சார்?
தை அமாவாசை ஏன் சிறப்பு வாய்ந்தது அப்படின்னா, மகரத்தில் சூரியன் பிரவேசிக்கிறார். ஸோ அவர் வந்துட்டு மகன் வீட்டுக்குள்ளே வர்றதுனால வந்துட்டு
பொதுவாகவே ஆண்கள் தான் வந்து அமாவாசைனா வந்து இது பண்ணுவாங்க. ஸோ இதை பெண்கள் பண்ணலாமா?
பெண் குழந்தைகள் மட்டும்தான் இருக்குது. இப்போ அந்த இடத்துல அவர் கல்யாணம் ஆயிடுச்சு அந்த பெண் குழந்தை அப்படின்னா அந்த வீட்டு மருமகன் செய்யலாம்.
ம்.
ஸோ மருமகன்கிறது மருமகன்.
ஓகே.
இல்லை சார் அவங்க கல்யாணமே பண்ணிக்கலாம், அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா
ம். அப்ராட்ல வந்து சில பேர் இருக்காங்க. அங்கே இருக்கிறவங்க வந்து நம்ம திதி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ அதை திதி கொடுத்தா அப்படி கொடுக்கலாமா?
ஆன்லைனில் வந்துட்டு எல்லாமே வந்துடும் கிடச்சிரும்னா ஆண்டவனோட அருள் வந்து ஆன்லைன்லேயே கிடச்சி ஆன்லைனுக்கு கேமராவுக்கு தானே கிடைக்கும், சம்மந்தப்பட்ட எனக்கு கிடைக்காது. ஒரு பிளேட்டில் இதுதான் சாப்பாடு அப்படின்னு தட்டில் கொடுக்கறதுக்கும் ஃபோட்டோவில் காமிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
ம். திதி கொடுக்குறோம் இல்லையா? நம்ம முன்னோர்களிடமிருந்து நம்மளுக்கு அதற்கான பலன்கள் கிடைக்குமா சார்?
அவங்க இருக்கிற காலத்தை ரொம்ப நல்லபடியாக வச்சு அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் செஞ்சு கொடுத்து இருக்கிற காலம் வரைக்கும் நல்லபடியாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்க இறந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு தேவையான நல்ல விஷயங்கள் நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அவங்களோட பிளெஸிங்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லபடியாகவே வந்துட்டுருக்கும்.
ஒரு கணவரோட தாயோ தந்தையோ இறந்துட்டாங்கன்னா அந்த ஃபேமிலியில் வந்து எந்த ஒரு விசேஷங்களுமே செய்ய மாட்டாங்க ஒரு வருடத்துக்கு. இதுவே ஒரு மனைவியோட தாயோ தந்தையோ இறந்துட்டாங்கன்னா பட் அதை பற்றி அவங்க எதுவுமே கேர் பண்ணாமல் அவங்க பாட்டு அடுத்தடுத்த வேலைகள், அடுத்தடுத்த ஒரு நல்ல நிகழ்ச்சிகளை செஞ்சுட்டு போகிறாங்க. ஸோ இது உங்கள் கண்ணோட்டத்தில் எப்படி இருக்குது? இது கரெக்டாக இல்லைன்னா எப்படி சார்? ஆன்மீக Glitz நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். நம்ம சேனல்ல ஆன்மீகம், ஜோதிடம் சம்மந்தப்பட்ட நிறைய பதிவுகளை தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இன்னைக்கு டாபிக் வந்து ரொம்பவே முக்கியமான ஒரு டாபிக். நாளைக்கு வந்து தை அமாவாசை வர இருக்கு. ஸோ இதனால தை அமாவாசையோட சிறப்புகள், மேலும் தை அமாவாசை அன்று நம்மளோட முன்னோர்களுக்கு என்ன மாதிரியான திதிகள் கொடுப்போம் அப்படிங்கிறத நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக வேதிக் ஜோதிடர் கார்த்திக் பாபு அவர்கள் நம்மோடு இணைஞ்சிருக்காங்க. வாங்க நம்மளோட கேள்விகளுக்கான பதில்களை அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்,
உங்களை சந்திச்சதா ரொம்ப மகிழ்ச்சி சார்.
நன்றி.
ஸோ பொதுவாகவே தை அமாவாசை அப்படின்னாலே நம்மளோட முன்னோர்களுக்கு திதி கொடுக்க வேண்டிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ தை அமாவாசையோட சிறப்புகள் என்னென்ன சார்?
தை அமாவாசை அப்படிங்கிற ஒரு சிறப்பு என்னென்னா வந்துட்டு பார்த்தீங்கன்னா, சூரியன் வந்து மகர ராசியில் இருப்பார். ஓகேங்களா? இது வந்து காலபுருஷனுக்கு 10வது வீடு ஜோதிடத்தில்.
ம்.
சனி பகவான் ஆளுமை செய்யும் வீடு இது.
ம்.
மகர வீடு, சர வீடுன்னு சொல்லுவாங்க. இந்த வீட்டில் ஒரு ஸ்திர ராசியான ஆட்சி வீடு கொண்ட சூரிய பகவான் வந்துட்டு மகர ராசியில் வந்து உள்ளுக்குள்ளே வரார். அட் the same time சந்திரனும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே இடத்துல வந்துட்டு ஜாயின் பண்ணுற இடம் தான் வந்து அமாவாசைன்னு சொல்லுவாங்க. ஸோ 10ஆம் இடம் தான் வந்து கர்மஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம்.
ஓகே. ம்.
ஸோ கர்மங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மூதாதையர்களுக்கும் முன்னோர்களுக்கும் திதி கொடுக்குற ஒரு நாள்.
ம்.
நம்ம இறந்து போனவங்களுக்கு ஒரு திதி கொடுக்குறதுக்கு ஒரு நல்ல நாள். பொதுவாக வந்துட்டு இறந்தவங்களுக்கு வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வந்துட்டு திதி கொடுக்கணும் ஒரு கணக்கு இருக்குது. வருஷாந்திர திதின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒருத்தர் இறந்ததுக்கப்புறம் அன்றைக்கி என்ன நட்சத்திரத்தை அவங்க இறந்துருக்காரோ சேம் அதே இது வந்துட்டு வரவங்களுக்கு வந்துட்டு அடுத்த வருஷத்தில் அதே சேம் நட்சத்திர திதியில் வந்துட்டு திதி கொடுப்பாங்க.
ஓகே.
ஓகேங்களா?
ஓகே.
சப்போஸ் அவங்களுக்கு அந்த நாள் தெரியாட்டினா கூட இந்த தை அமாவாசை நாளில் வந்துட்டு திதி கொடுக்கறது ரொம்ப நல்ல சிறப்பான விஷயமும் கூட.
ம்.
இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா வந்துட்டு அப்பா அம்மா நல்லபடியாக இருக்கும்போதே அவங்களுக்கு வந்துட்டு நல்லபடியாக பார்த்துக்கிட்டவங்களுக்கு திதி கொடுக்குறப்போ வந்துட்டு அவங்களுக்கு முன்னோர்களோட பரிபூர்ண ஆசீர்வாதம் கிடைக்கும்.
ம்.
உயிரோடு இருக்கும்போதே சரியாக கவனிக்காமல் இருந்துக்கிட்டு கடைசியில் செத்ததுக்கப்புறம் நான் படையல் போட்டு சாமி கும்பிடல எந்த விதத்துலேயும் அர்த்தம் இல்லை. ஸோ நல்லா இருக்கும்போதே வந்து பார்த்துக்கிட்டு அவங்கள பண்ணி சிறப்பாக கவனிச்சுக்கிட்டு அவங்க காலமானதுக்கப்புறம் திதி கொடுக்குறது தான் நல்ல விஷயங்க.
புரியுது சார். கண்டிப்பாக சார், நல்ல அறிவுரை சொன்னீங்க. ஸோ அடுத்த கேள்வியாக பார்த்தீங்கன்னா, நம்ம தை அமாவாசை அன்று வந்து வீட்டில் என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யணும் சார்?
தை அமாவாசை அப்படிங்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்துட்டு இந்த நார்மலாக நம்ம விளக்கேற்றி சாமி கும்பிடுவோம்.
ம்.
ஓகேங்களா? அந்த டைமில் வந்துட்டு அந்த மாதிரி எதுவும் விளக்கு சாமிக்கு விளக்கு எதுவும் கும்பிடாம நம்ம முன்னோர்களோட படத்துக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா தெற்கு பக்கம் வச்சு சாமி கும்பிடுவாங்க.
ம். ம்.
ஓகேங்களா? ஐ மீன் அவங்கள சாமியாக நினச்சி கும்பிட்றது. ஸோ அந்த இடத்துல கோலம் போடுறது மற்ற விஷயம்லாம் எதுவுமே பண்ணக்கூடாது.
ம்.
வீட்டில் இருக்கிறவங்க எல்லா குடும்பத்து உறுப்பினர்களும் மொத்தமாக அங்கே வந்து நிற்கணும்.
ம். ம்.
பொதுவாக அப்படி தான் நின்று பண்ணணும். அப்படி பண்ணால் தான் வந்துட்டு அவங்கள வந்துட்டு நம்ம வந்துட்டு எல்லாருமே மானசீகமாக நினச்சி அவங்களுக்கு தேவையான பிடிச்ச விஷயங்கள் எல்லாமே நம்ம பண்ணி அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் பண்ணது சமையல் செஞ்சு அங்கே படையல் மாதிரி வச்சு சாமி கும்பிட்டு அதை வந்துட்டு உங்கள் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு வந்துட்டு கஷ்டப்படுற மக்களுக்கு வந்துட்டு அன்னதானம் மாதிரி கொடுக்கணும்.
ம். ம். ம்.
அதுதான் வந்துட்டு உண்மையான தாத்பரியமான விஷயம். அது தை அமாவாசை அப்படி செய்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும்.
ம்.
மெயினாக வந்துட்டு இந்த குலதெய்வத்தோட முதல் படி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா முன்னோர்கள் வழிபாடு அப்படிங்கிறது. அந்த முன்னோர்களுடைய முதல் வழிபாடு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தாய் தந்தை வழிபாடு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அதுக்கப்புறம் தான் எல்லாமே கடவுளுங்கிறதே முதல் படிக்கு தாய் தந்தை, அப்புறம் குரு, அதுக்கப்புறம் தான் கடவுள். இந்த மாதிரி தான் வரணும்.
ஓகே சார், சிறப்பு சார், ரொம்ப விலாவரியாக சொன்னீங்க. ஸோ அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா, தை அமாவாசை அன்னைக்கு இந்த அஞ்சு மிக முக்கியமான விஷயங்கள் செய்யணும் அப்படின்னா என்னது சார்?
5 மிக முக்கியமான விஷயங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு திங் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்துட்டு தானம் கொடுக்கணும். அதாவது பசுக்களுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா அகத்திக்கீரை கொடுக்கறது அப்படிங்கிறது ஒன்று சொல்லுவாங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கோயிலில் அந்த ஆற்றங்கரையோரத்தில் இல்லாட்டி கடற்கரையோரத்தில் வந்து பார்த்திங்கன்னா திதி கொடுக்கறது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
இது ஒன்று. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு அந்த திதி கொடுத்த காரியம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்துட்டு சமையல் செஞ்சு அன்னதானம் கொடுக்கறது அப்படிங்கிறது ஒன்று. இது 3. அதுக்கப்புறம் நாலாவது வந்து பார்த்திங்கன்னா ஆடை வஸ்திர தானம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. இப்போ அந்த பெரியவங்க இறந்து போயிருப்பாங்கன்னா அவங்களோட நினைவாக வந்துட்டு அவங்களுக்கு ஒரு வேட்டி சேலை, ஆணென்றால் வேட்டி சட்டை, அப்புறம் பெண் என்றால் புடவைங்கிற மாதிரி வச்சு அதை வந்துட்டு பெரியவங்களுக்கு கொடுக்கறது.
ம்
இது நாலாவது.
ம் ம்
ஓகேங்களா? அஞ்சாவது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த காகத்திற்கு வந்துட்டு படையல் வச்சு கும்பிடுறது அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அது சனி பகவானோட இதை கணக்கு சொல்லுவாங்க. ஸோ இது பண்ணணும். இது வந்து நம்ம சமைக்கும் போது ஃபஸ்ட்டு அதை காகத்திற்கு வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் பண்ணணும். ஏன் இது அஞ்சாவது கடைசியாக சொல்கிறேன்னா, இது எப்போவுமே அதை நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கணுங்கிறதுக்காக சொல்கிறது.
ம் ஆமாம் சார், எல்லாருமே ஆனால் காமனாக எந்த அமாவாசைக்காக இருந்தாலுமே நம்மளோட முன்னோர்களுக்கு வந்து சாப்பாடு வைக்கிற ஒரு பழக்கம் வந்துட்டுருக்கு.
ஆமாம்.
ஸோ இதுலேயும் கண்டிப்பாக அதை வந்து கடைப்பிடிக்கணும் அப்படின்றீங்க. ஓகே சார், அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா, நம்ம தை அமாவாசை அன்று இந்த 3 தானங்கள் நம்ம வந்து செஞ்சே ஆகணும் அப்படின்னா அது என்னென்ன தானங்கள் சார்?
மூன்று தானங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மெயினாக ஃபஸ்ட்டு வந்துட்டு அன்னதானம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது.
ம்
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுறவங்க அப்படிங்கிறது அவங்க வசதிக்கு தகுந்தாப்புல அவங்களுடைய சொந்தக்காரங்களை ஃபஸ்ட்டு, அதாவது கூட பிறந்தவங்கன்னு இருப்பாங்க, அவங்க யாருமே வந்துட்டு அஃபெக்ட் ஆகாமல் இருக்கணும்.
ம் ம்
ஏன்னா அவங்க வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும். ஏன்னா இறந்து போனவங்களோட ஆத்மாவுக்கு வந்து அவங்க நெருங்கியவங்களாக இருப்பாங்க. இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு வந்து 4 பசங்க இருக்காங்க.
ம்
அதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா மூத்தவர் நல்லா இருக்கார், இளையவர் கொஞ்சம் நல்லா இருக்கார், நடுவில் இருக்கவங்க 2 பேர் நல்லா இல்லைன்னா அப்போ அவங்க 2 பேருக்கு அவங்களுக்கு தேவையானது என்ன செய்யணுமோ அதை செஞ்சு கொடுத்து அந்த குடும்பத்தை நல்லபடியாக கரையேற்றி கொடுக்கணும்.
ம் ம்
ஸோ தானம் வந்து வெளியில் பண்ணுறதை விட ஃபஸ்ட்டு வீட்டுக்குள்ளே இருக்கவங்க நல்லபடியாக இருக்கிறதுக்கு என்ன வழியோ அதை நம்ம பண்ணிடணும். அதை பண்ணிவிட்டு இவங்க 4 பேருமே சேர்ந்து மற்றவங்களுக்கு வந்துட்டு இந்த அன்னதானம், வஸ்திர தானம், அதுக்கப்புறம் இந்த கோதானம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
அதாவது வந்துட்டு பசு மாட்டுக்கு வந்து அகத்திக்கீரை கொடுக்கறது, ஈவன் பசு மாடே கொஞ்சம் வசதியாக இருக்கவங்க அந்த கோயிலுக்கு வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணலாங்க.
ம் பண்ணலாம். ஓகே, ரொம்ப சிறப்பாக சொல்லிட்டு இருக்கீங்க சார். அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த தை அமாவாசை அப்படின்னு சொல்லியிருக்கு இல்லையா? ஸோ இது மற்ற மாதங்களில் வரக்கூடிய அமாவாசைகளுக்கும் தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கும் உள்ள வேறுபாடுகள் என்ன சார்?
மாதத்துலேயே வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு 4 முக்கியமான அமாவாசை இருக்குங்க.
ம்
சரிங்களா? அது ஒன்று வந்து பார்த்திங்கன்னா தை அமாவாசைன்னு அப்படின்னு சொல்கிறது.
ம்
அதுக்கப்புறம் வந்து ஆடி அமாவாசைன்னு ஒன்று சொல்கிறது.
ம்
இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா புரட்டாசி மாகாளய வச்ச அமாவாசைன்னு ஒன்று சொல்கிறது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஐப்பசியில் நம்ம அமாவாசை ஒன்று வருது. அது வந்து பார்த்திங்கன்னா சித்திரகுப்தர் வழிபாடு, லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணுற செய்கிற வழிபாடுன்னு வரும்.
ம்
ஏன்னா ஐப்பசியில் வர அமாவாசைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தீபாவளிக்கு அடுத்து வருது. அதாவது தீபாவளி நகர சதுர்த்தின்னு சொல்லுவாங்க அந்த அமாவாசை.
ம்
ஸோ இது வந்துட்டு பார்த்திங்கன்னா இதில் முக்கியமானது தை அமாவாசை ஏன் சிறப்பு வாய்ந்தது அப்படின்னா மகரத்தில் சூரியன் பிரவேசிக்கிறார் அப்படிங்கிறது. ஏன்னா சூரியன் தான் வந்துட்டு நம்ம ஜாதகத்தில் தகப்பன் காரகன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
ம்
ஸோ அந்த தகப்பன்காரனான சூரியன் இந்த உலகத்திற்கே அவர் தான் வந்துட்டு பிதாமகர் அப்படிங்கிற மாதிரி கணக்கு. ஸோ அவர் வந்துட்டு மகன் வீட்டுக்குள்ளே வர்றதுனால வந்துட்டு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்கிறதுல வந்துட்டு ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்குது. அதுக்கப்புறம் ஆடி அமாவாசை அப்படிங்கிறது ரெண்டாவது விதமாக வரும். ஏன் ஆடி அமாவாசைன்னா கடக ராசியில் வந்துட்டு சந்திரனும் சூரியனும் வந்து ஒன்றா வராங்க. அதனால அந்த ஆடி அமாவாசை வந்து பார்த்திங்கன்னா ஆடி அம்மன் மாதத்திற்கு உகந்தது. தாய் வழி சொந்தங்களுக்கும் தாய் வழி இருந்தவங்களுக்கும் வந்து பித்ரு தர்ப்பணம் செய்கிறதுக்கும் மாத்திரு தர்ப்பணம் செய்கிறவங்களுக்கும் அது ரொம்ப நல்ல ஒரு விசேஷம். ஸோ அதனால் அது ரெண்டாவது ஆடி அமாவாசை. பட் இருக்கிறதே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம அந்த சித்திரை வைகாசி அந்த தமிழ் கேலண்டர் கணக்குப்படியில் வரப்போ வந்து பார்த்திங்கன்னா தை கடைசியில் வரும்.
ம்
அப்போ தான் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா வடதிசையில் பிரயாணம் பண்ணுறார். ஸோ அதனால் வடதிசை பிரயாணம் பண்ணுற ஒரு இதிலேருந்து ஒரு நல்ல காரியம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இந்த அமாவாசையில் திதி கொடுத்ததுக்கப்புறம் நல்ல காரியம் நிறைய ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
ம்.
இது வந்து பார்த்திங்கன்னா விவசாயத்தில் அந்த விளைச்சல் எடுக்கிறதுக்கு எல்லாமே வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க.
ஓகே சார், சிறப்பு சார். ஸோ அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா, தை அமாவாசை அன்று நம்ம வீட்டில் வந்து எள் இறைத்து தர்ப்பணம் செய்யும் முறை என்ன சார்?
இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் வசதிக்கு தகுந்தாப்புல ஒன்று செய்கிறாங்க. சில பேர் ராமேஸ்வரத்தில் செய்வாங்க, சில பேர் காசியில் செய்வாங்க, இன்னும் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா புகழ்பெற்ற கோயில்கள் வந்து நிறைய இடத்துல செஞ்சுட்டு வருவாங்க.
ம் ம் ம்.
அது முடியாத பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு வீட்டிலேயே வந்துட்டு ஐயரில் வச்சு வந்து பார்த்திங்கன்னா எள்ளும் தண்ணீரும் வச்சு ஒரு பாத்திரத்தில் வச்சு அந்த மாதிரி நாங்கள் தாரையை வாக்குறோம் அப்படின்னு சொல்லி பண்ணுவாங்க. அதுக்கு ஒரு சில மந்திரங்கள் இருக்குது, அதை அவங்க சொல்லுவாங்க. நம்ம திரும்ப சொல்லி நம்ம இது கொடுக்கணுங்க, தர்ப்பணம் கொடுக்கணுங்க.
ஓகே சார், இந்த தர்ப்பணம் செய்யக்கூடிய உகந்த நேரம்னா என்ன சார்?
உகந்த நேரம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு அவங்க இறந்த காலத்திலேருந்து நம்ம கணக்கு பண்ணி இவங்களுக்கு வர நேரம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தருக்கு காலையில் ஒரு 5:30 மணிலேருந்து 6:30 மணிக்குள்ளே இருக்கும்.
ம்
இன்னும் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா 8:30 மணிலேருந்து 9:30 மணி அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அவங்க அந்த இறந்த காலத்தை கணக்கிட்டு அதில் வர்ற டைமில் வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த குளிகை காலம் இல்லாமல் யமகண்ட நேரம் அப்படின்லாம் வரும் பார்த்திங்களா, அந்த மாதிரி நேரத்தில் வந்து திதி தர்ப்பணம் பண்ணுறதெல்லாம் எடுத்துக்கணுங்க.
ம். தை அமாவாசையோடைய சிறப்புகளை பற்றி ரொம்ப அழகாகவும் தெளிவாகவும் சொல்லிட்டு இருக்கீங்க சார். நம்ம நேயர்களுக்குமே ரொம்ப இது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துட்டு இருக்கும். ஸோ அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா, இப்போ தை அமாவாசையாகவே இருக்கட்டும், இல்லைன்னா நார்மல் அமாவாசைகளாகவே இருக்கட்டும், இது வந்து பெண்கள் செய்யலாமா? ஏன்னா பொதுவாகவே ஆண்கள் தான் வந்து அமாவாசைனா வந்து இது பண்ணுவாங்க. ஸோ இதை பெண்கள் பண்ணலாமா?
நல்ல கேள்விங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு குடும்பத்தில் வந்துட்டு பெண் குழந்தைகள் மட்டும்தான் இருக்காங்க, ஆண் குழந்தைகள் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வந்துட்டு இப்போ ஒருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா பெண் குழந்தைகள் மட்டும்தான் இருக்குது.
ம்
இப்போ அந்த இடத்துல அவர் கல்யாணம் ஆகிடுச்சு அந்த பெண் குழந்தை அப்படின்னா அந்த வீட்டு மருமகன் செய்யலாம்.
ம். மருமகன் செய்யலாம்.
ஸோ மருமகன்கிறது மருமகன், அவரும் ஒரு மகனாக தான் ஆகிறார்.
ஓகே. ம்.
அதனால் அவர் தாராளமாக செய்யலாம்.
ஆமாம் ஆமாம். ம்
இது ஒன்று. இல்லை சார் அவங்க கல்யாணமே பண்ணிக்கலாம், அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா அவங்க குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பையன் இருந்தாங்கன்னா அவங்க குடும்பத்தில் ஒரு வாரிசு இருந்ததுன்னா அவங்க பண்ணலாம்.
ம்.
இல்லை சார் அந்த இதுவுமே இல்லை அப்படின்னா தாராளமாக அவங்களே எடுத்து கூட பண்ணலாம், தப்பே இல்லை, பெண்களே பண்ணலாம்.
பெண்ணே பண்ணலாம்.
ஓகேங்களா?
ஓகே.
என்ன அந்த காலகட்டத்தில் வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு அந்த தீட்டு மற்ற மாதிரி சமாசாரங்கள் எதுவுமே இல்லாமல் இருக்கணும், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை, தாராளமாக கொடுக்கலாம், தப்பு இல்லை.
ம் ம்.
ஏன்னா வேறு ஆப்ஷனே இல்லாத பட்சத்தில் வந்துட்டு ஏன்னா ஒரு பொண்ணு அப்படின்னாலும் அந்த பொண்ணை வந்து கரையேற்றுறதுக்கு வழி சொல்கிறாங்க. பட் மேக்ஸிமம் கல்யாணம் அவங்க வந்து மருமகன் கொடுக்கறதுல ரொம்ப நல்ல விஷயம். இன்ஃபேக்ட் அவங்களுக்கு கூடுதல் புண்ணியமும் கிடைக்கும்.
ஸோ நிறைய பேருக்கு தெரியாமலே இருந்திருக்கணும். ஏன்னா அந்த காலத்துலேருந்து ஆண்கள் மட்டுமே தான் இதை வந்து செஞ்சுட்டு வராங்க, திதிகள் கொடுத்துட்டு வராங்கன்னு நினச்சிட்டு இருந்தோம். பட் பெண்களுமே செய்யலாம் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு கொடுத்தீங்க.
இதில் இன்னொரு விஷயம் நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன்.
ம்.
ஆக்சுவலாக பெண்கள் ஏன் கொடுக்கலாங்கிறது வந்து பார்த்திங்கன்னா முதல்ல சங்க காலத்தில் தான் பெண்களே எல்லா விஷயங்களும் முன்னின்று இப்போ செஞ்சாங்க. அவங்களுக்கு தேவைப்பட வேண்டிய துணையாக இருக்கட்டும், இல்லை அவங்க தேவையான வீட்டுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு பெண்கள் தான் முன்னின்று வழி நடத்தினாங்க.
ஆமாம். ம் ம்
இதில் வந்துட்டு ஆண் வந்துட்டு அடுத்த கட்டத்தில் தான் இருந்தாங்க. சமூகத்தில் சில மாற்றங்கள் நடந்ததுனால ஆண் வந்துட்டு மேலேயும் பெண் கீழேயும் இது இப்போது வந்துட்டு சரி சமம் அப்படிங்கிற இதுக்கு வந்தாச்சு.
ம் சரி சமம்.
தாராளமாக பெண்கள் கொடுக்கலாம், தப்பில்லை.
ரொம்ப சிறப்பு சார். ஏன்னா எல்லா துறையிலுமே பெண்கள் சமமாக இருக்கிற மாதிரி இதுலேயுமே சமமாக இருக்க வேண்டும் அப்படின்றீங்க.
கண்டிப்பாங்க.
ம்.
முடியாத பட்சத்தில் கண்டிப்பாக செய்யலாம், தப்பில்லை.
ஓகே.
ஏன்னா யாரோ ஒருத்தருக்கு வந்துட்டு அந்த திதி தர்ப்பணம் கொடுக்கறது வந்து பார்த்திங்கன்னா பூலோகத்தில் இருந்து யமலோகம் போகிற வரைக்கும் அவங்களுக்கு வர பசி தாகத்தை தீர்க்கிறதுக்கு தான் திதியும் தர்ப்பணமும் கொடுக்கறது.
ம்.
இதுதான் கான்செப்டே. அது வந்துட்டு அவர்கள் அப்பா வழியில் வந்த குழந்தை தானே, அதனால் தாராளமாக கொடுக்கலாம். பெண்ணாக இருந்தால் என்ன, தாராளமாக செய்யலாம்.
ம். ஓகே சார், சிறப்பு. ஸோ அடுத்த கேள்வியாக பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு ஜாதகம் பார்க்குறோம்னா ஒரு ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும். சின்ன பசங்கன்னா இந்த வயசுக்கு மேலே தான் பார்க்கணும் அப்படின்னு. ஸோ திதி கொடுக்கும் போதுமே குழந்தைகள் திதி கொடுக்கலாமா இல்லை கொடுக்கக்கூடாதா?
குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12 வயசுக்கு மேலே போயிடுச்சுன்னா தாராளமாக திதி கொடுக்கலாம், சரிங்களா?
ம்.
அதுக்கு கீழே இருக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க குடும்பத்தில் இருக்கிற இன்னொரு அந்த 12 வயசுக்கு மேலே இருக்கிற பெரியவங்க தான் வந்துட்டு அந்த இது கொடுக்கணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து சொன்னிங்கன்னா, இப்போ ஒரு குடும்பத்தில் வந்துட்டு பெரியவங்க இருக்காங்க, ஐ மீன் ஒருத்தர் இருக்கார், அவருடைய குழந்தைக்கு ஒரு 6 வயசு தான் ஆகுது.
ம்.
இப்போ அவருடைய தம்பி பையனுக்கு வந்துட்டு முன்னாடியே கல்யாணம் பண்ணலாம், அவருடைய பையனுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா இல்லாட்டி தம்பியோ அவரே வந்து அண்ணாவுக்கு வந்துட்டு திதி தர்ப்பணம் கொடுக்குறத வந்து கொடுக்கலாம். இல்லை அந்த தம்பி குழந்தையும் வந்துட்டு 12 வயசுக்கு மேலே 15 வயசு மேலேன்னா அவங்களும் கொடுக்கலாம், தப்பில்லை.
ஓகே. ம். Okay sir. So அடுத்த கேள்வியாக பார்த்தீங்கன்னா, இப்போ விஞ்ஞானம் ரொம்பவே வளர்ந்துட்டு வந்துட்டுருக்கு. ஸோ இதனாலே அப்ராடில் வந்து சில பேர் இருக்காங்க. அங்கே இருக்கிறவங்க வந்து நம்ம திதி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ அதை திதி கொடுத்தா அப்படி கொடுக்கலாமா? அண்ட் கொடுத்தா பலன்கள் இருக்குமா?
அப்படி இல்லைங்க. அப்படி ஆன்லைன்லாம் கொடுத்து பணம் கொடுக்குறதுல வந்துட்டு சரி வராது.
ம். ம்.
இப்போ நான் உங்களுக்கு ஆன்லைனில் வந்துட்டு எல்லாமே வந்துடும் கிடச்சிரும்னா, ஆண்டவனோட அருள் வந்து ஆன்லைன்லேயே கிடச்சி ஆன்லைனுக்கு கேமராவுக்கு தானே கிடைக்கும், சம்மந்தப்பட்ட எனக்கு கிடைக்காது. ஒரு பிளேட்டில் இதுதான் சாப்பாடு அப்படின்னு தட்டில் கொடுக்கறதுக்கும் ஃபோட்டோவில் காமிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
ம்.
ஸோ நம்ம சௌகரியத்துக்கு சாஸ்திரத்தை வந்துட்டு மாற்றக்கூடாது. ஆன்லைனில் கொடுத்து திதி கொடுக்கறது சரியில்லை.
ம். ம்.
யாரோ ஃபேமிலியிலேருந்து ஒருத்தராவது வந்து அந்த ஹெட்டு வந்து செஞ்சு கொடுத்துட்டு போகணும். ஏன்னா எல்லாராலையும் வர முடியாதுனாலும் கூட அட்லீஸ்ட் அவர் கூட வந்து செய்யலாம்.
ம்.
இல்லாட்டி அவர் எங்கே இருக்காரோ, ஆஸ்திரேலியாவில் இருந்தாலும் சரி, அமெரிக்காவில் இருந்தாலும் சரி, அவர் எங்கே இருக்காரோ அந்த இடத்துலையே செய்யலாமே.
ம்.
இதுக்காக அவர் இங்கேருந்து கிளம்பி வரணும் கிடையாது.
ஆமாம்.
அங்கேயும் ஒரு நதிக்கரை இருக்கும், தண்ணி ஓடுற இடம் இருக்கும்.
ம்.
இல்லாட்டி வீட்லேயே கூட வந்துட்டு ஐயரை கூப்பிட்டு வச்சு செய்யலாம். இல்லாட்டி அதை யூடியூப்பில் இன்றைக்கி நிறைய பேர் பார்க்குறாங்க, அதை கூட பார்த்துட்டு கூட செய்யலாமே. ஆன்லைனில் வந்துட்டு பண்ணுறதுன்னா இப்படியும் ஆன்லைனில் பண்ணலாம்.
ம். <laughs>
பட் செய்ய வேண்டிய விஷயங்கள் வந்து அவங்கவுங்க வீட்டில் கரெக்டாக செய்யணும்.
ரொம்ப சிறப்பாகவே சொல்லிட்டு வந்துட்டு இருக்கீங்க சார் நான் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு. ஸோ அடுத்த கேள்வியாக பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இந்த திதி கொடுக்குறோம் இல்லையா, அதுவும் தை அமாவாசைக்கு வந்து திதி கொடுக்குறோம் இல்லையா, நம்ம முன்னோர்களிடமிருந்து நம்மளுக்கு அதற்கான பலன்கள் கிடைக்குமா சார்?
நிச்சயமாக கிடைக்குங்க. நான் தான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம பேரண்ட்ஸை அவங்க இருக்கிற காலத்தையே ரொம்ப நல்லபடியாக வச்சு அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் செஞ்சு கொடுத்து அவங்க மனசு கொஞ்சம் கஷ்டப்படாமல் நம்ம முடிஞ்ச அளவுக்கு, ஏன்னா சில பேரண்ட்ஸு குழந்தைங்க மாதிரி அடம் பிடிப்பாங்க சில விஷயங்கள், அவங்களுக்காக நம்ம அடம் பிடிச்சப்போ நம்ம எப்படி நம்ம பேரண்ட்ஸ் பார்த்துக்கிட்டாங்க, அதே மாதிரி அவங்களும் ஏதோ ஒரு சில விஷயம் கேட்குறப்ப அவங்களுக்காக கொஞ்சம் இது பண்ணி இருக்கிற காலம் வரைக்கும் நல்லபடியாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்க இறந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு தேவையான நல்ல விஷயங்கள் நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அவங்களோட பிளெஸிங்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லபடியாகவே வந்துட்டுருக்கும்.
ம். ம்.
ஏன்னா அவங்க தான் ஃபஸ்ட்டு உங்களோட காடு, அதுக்கப்புறம் தான் மற்ற காடு எல்லாமே.
ஆமாம்
சரிங்களா? ஸோ அவங்களோட பிளெஸிங்ஸ் வந்துட்டு பார்த்திங்கன்னா எப்படி வரும் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு வேலை விஷயமா போகிறீங்க, நான் எவ்வளவோ தடைகள் தாண்டி போகிறீங்க, அந்த வேலை உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அவங்களோட பிளெஸிங்ஸ் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஆமாம்.
ஒரு மற்ற ஒரு காம்படிஷனுக்கு போகிறீங்க, அந்த காம்படிஷனில் உங்களால் வந்துட்டு சில ஹர்ட் பண்ணுற மாதிரி சில விஷயங்கள் நடக்குது.
ம்.
ஆனால் அந்த இடத்துல வந்துட்டு அவங்க ரூபத்தில் யாரோ ஒரு மனிதர்கள் வந்து உங்களுக்கு ஆறுதல் சொல்லி உங்களை வழி தேற்றி அப்படியே கொண்டு போவாங்க. இது எல்லாமே வந்துட்டு திதி தர்ப்பணம்லாம் கரெக்டாக செய்கிறப்போ நல்லபடியாக இருக்கும். சரிங்களா?
ஆனால் உண்மையிலே சார் அந்த மாதிரியான சம்பவங்கள் நிறைய பேருக்கு நடந்திருக்கு.
கண்டிப்பாங்க.
ஸோ சிறப்பு சார். சரி, அடுத்த கேள்வியாக பார்த்தீங்கன்னா, இப்போது தை அமாவாசை அன்று வீட்டில் வந்து கல்லுப்பு வச்சா ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஸோ என்ன மாதிரியான இடங்களில் வச்சா நம்மளுக்கு வந்து செல்வம் தரும் சார்?
கல் உப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமியோட அம்சம்.
ம்.
சரிங்களா? அது வந்துட்டு பார்த்திங்கன்னா நீங்கள் சுவாமி அறையிலையும் கொஞ்சம் வச்சுக்கலாம். ஏன்னா அந்த நெகட்டிவ் எனர்ஜி வந்துட்டு எடுத்துக்கிறதுக்கு நீங்கள் ப்ரே பண்ணுறப்போ பார்த்திங்கன்னா எப்பவுமே வைக்கிறது ஒன்று சமையல் அறையில் இருக்கும்.
ம்.
இதில் சுவாமி அறையிலையும் வந்துட்டு நம்ம கொஞ்சம் வச்சுக்கலாம். ஏன்னா அதில் காயினும் கூட போட்டு வச்சுக்கலாம்.
ம்.
ஏன்னா உப்புக்கல்ல பெருகும் அப்படிங்கிற ஒரு இது, இன்னொரு பக்கம் நெகட்டிவ் எனர்ஜியும் அதை எடுக்குங்கிறது இருக்குது.
ம். ம்.
ஈவன் நமக்கோட நெகட்டிவ் எனர்ஜிக்காக ஃபீல் பண்ணுறதுக்காக தான் அந்த தை அமாவாசையில் போயிட்டு கடற்கரையில் போய் நீராடி நம்ம போடுறோம்.
ம். ம்ஹும்.
ஏன்னா நம்ம நெகட்டிவ் எனர்ஜியெல்லாம் கொஞ்சம் வெளியே போகணுங்கிறதுக்காக தான். ஸோ கல்லுப்பு வந்துட்டு சுவாமி அறை ப்ளஸ் பூஜை அறை.
ம்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நெகட்டிவ் பழைய தேவையில்லாத கெட்ட கெட்ட ட்ரீம்ஸ் அந்த மாதிரிலாம் வர மாதிரி இருந்ததுன்னா உங்களுடைய பெட்ரூமில் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு வடக்கு மூலையில் வந்துட்டு நீங்கள் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த நெகட்டிவ்ஸ் எல்லாம் வராது.
ம்.
உங்களுக்கு
ஸோ அந்த ஒரு கல்லுப்பில் வந்து இவ்வளோ பவர்ஸ் இருக்குது.
கல்லுப்பில் எஃபெக்டிவ் இருக்குது. ஏன் அந்த வடக்கு மூலை அப்படின்னா நம்ம எப்போவுமே படுக்கிறப்ப வந்துட்டு ஈஸ்ட்டு வெஸ்ட்டு டைரெக்ஷனில் படுக்கணும். அப்படி இருந்தால் வந்துட்டு நமக்கு வந்துட்டு நல்லாயிருக்கும்.
ம். ம்.
நார்த்து சவுத்து டைரெக்ஷன்லாம் படுக்கக்கூடாது. படுத்தா நம்ம தலை வந்துட்டு புவியீர்ப்பு விசைக்கும் அதுக்கு வந்து ரொம்ப சுற்ற ஆரம்பிக்கும்.
ஓகே.
நிறைய பேர் இப்போது அதெல்லாம் பார்க்கறது இல்லை. ஸோ அது ஒரு பெரிய ட்ராபேக்கு.
ம்.
ஸோ அப்படி இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் வந்துட்டு உப்பு வைக்கிறதுன்னு சொல்கிறது. ஸோ அப்போ கொஞ்சம் பேலன்ஸ் ஆகும்.
ஓகே சார். ஸோ இதில் சயின்டிஃபிக்குமே இருக்குது.
செக் பண்ணி பாருங்கள். ஆமாங்க.
ஸோ அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா, இப்போ ஒருத்தவங்க ஒரு வீட்டில் தவறிட்டாங்கன்னா அது அந்த டேட்ல இருந்து நெக்ஸ்ட் 1 இயர் கழித்து நம்ம அவங்களுக்கு வந்து சாமி கும்பிடுவோம் இல்லையா? ஸோ சேம் டேட்டில் கும்பிடலாமா, இல்லை அந்த திதி அந்த டைமிங் எல்லாமே பார்த்துட்டு தான் அது கொஞ்சம் டிஃப்ரென்ஷியேட் ஆகுமா சார்?
இப்போ அந்த டைம் திதி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பார்க்க வேணாம். நீங்கள் அந்த டேட்லேயே வந்து பண்ணிக்கோங்க.
ம்.
அந்த டேட்டு முடிஞ்சதுக்கப்புறம் கூட வந்து இருந்தாலும் இன்னொரு இந்த தை அமாவாசை ஆடி அமாவாசைன்னு இப்போ நான் ஒரு 4 அமாவாசை சொன்னாங்க பார்த்தீங்களா, அந்த அமாவாசையிலையும் இன்னொரு தடவை நீங்கள் திதி கொடுத்துருங்க.
ம். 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 ம்.
ஓகேங்களா? இது வந்து வருஷ திதிங்கிறத அந்த டேட்டில் பிரகாரம் கொடுத்துடணும்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பர்டிகுலர் இது வந்து காமனாக திதி கொடுக்குறது அப்படிங்கிற அமாவாசை அமாவாசை திதி சாமி கும்பிட்றதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து முன்னோர்கள் வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் வந்துட்டு யார் இறந்துருக்காங்க, அதுக்கப்புறம் நமக்கு முன்னாடி இருந்தவங்க தாத்தா பாட்டி, அப்புறம் அப்பா அம்மா காலமானா அப்பா அம்மா, அப்புறம் நமக்கு சின்ன வயசுலேயே காலமானவங்களாம் இருப்பாங்க, அவங்களுக்கு சாமி கும்பிட்றதுங்கிற எல்லா விஷயமும் நம்ம இதில் கணக்கில் வரும்.
ம். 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 ம்ஹும்.
சரிங்களா?
ஸோ அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா சார், இப்போ ஒரு குடும்பத்தில் ஒரு கணவரோட தாயோ தந்தையோ இறந்துட்டாங்கன்னா அந்த ஃபேமிலியில் வந்து எந்த ஒரு விசேஷங்களுமே செய்ய மாட்டாங்க ஒரு வருடத்துக்கு. இதுவே ஒரு மனைவியோட தாயோ தந்தையோ இறந்துட்டாங்கன்னா பட் அதை பற்றி அவங்க எதுவுமே கேர் பண்ணாமல் அவங்க பாட்டு அடுத்தடுத்த வேலைகள், அடுத்தடுத்த ஒரு நல்ல நிகழ்ச்சிகளை செஞ்சுட்டு போகிறாங்க. ஸோ இது உங்கள் கண்ணோட்டத்தில் எப்படி இருக்குது? இது கரெக்டாக இல்லைன்னா எப்படி சார்?
நல்ல கேள்வி. இப்போது நீங்கள் ஒரு ஆங்கர், நீங்கள் ஒரு ஃபீமேல். இப்போது உங்களுக்கு மேரேஜ் ஆகி நீங்கள் போனீங்கன்னா, நீங்கள் அடுத்த வீட்டுக்கு வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் எல்லாமே கட்டி கொடுத்து உங்களுக்கு அனுப்பி வச்சுருவாங்க.
ம். ம். ம்.
ஸோ நீங்கள் வந்துட்டு அந்த வீட்டோட மருமகள், அந்த வீட்டுக்கே வந்து மொத்தமாக வந்து ஷிஃப்ட் ஆன மாதிரி உங்களுக்கு கணக்கு.
ம்.
ஸோ எப்போவுமே உங்களுக்கு அதுதான் வீடு அப்படிங்கிறது உங்கள் பெரியவங்க உங்கள் வீட்டில் அப்போ இருக்கிற அப்பா அம்மா வந்துட்டு அப்ரூவல் கொடுத்துட்டாங்க, நீங்கள் அந்த வீட்டுக்கு தான் சொந்தக்காரி அப்படிங்கிறது முடிவாயிடுச்சு.
ஆமாம். ம். ம்.
அப்படி இருக்கிறப்போ அந்த வீட்டில் நடக்கிற அப்பா அம்மா அவங்க ஃபங்க்ஷன் வந்துட்டு அவங்களோட சம்மந்தப்பட்டதுனால அது வந்து பெருசாக எடுத்து பண்ணுவாங்க. இப்போ இதே உங்கள் வீட்டில் ஒரு பையன் இருந்ததுன்னா அவங்களோட தாக்கம் வந்து இருக்கும். பட் அதுக்காக வந்து நான் ஃபுல்லாகவே டிவியேட் ஆகி போகணும்னு சொல்ல கிடையாது.
ஓகே.
அவங்க இருக்கிறப்போ அந்த வழி இருக்கும். ஸோ மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ வயசானதுக்கப்புறம் தான் அவங்க காலமாகறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் வந்துட்டு அதோட விசேஷங்கள் வந்துட்டு பார்த்திங்கன்னா முன்ன சொல்ல மாதிரி ஒரு வருஷம்லாம் கிடையாது, இப்போல்லாம் 6 மாதம் தான். அதுக்கு ஏன்னா முன்னெல்லாம் போக்குவரத்து வசதி கிடையாது, ஒரு இடம் போயிட்டு வரலாம் ரொம்ப தூரமாகும். அதனால தான் அதை வந்து கட் பண்ண சொல்லியிருந்தாங்க. அதை வந்து இந்த காலத்துக்கு அப்படியே அப்ளை பண்ணக்கூடாது.
ம்ஹும். ம்ஹும்.
ஓகேங்களா? ஸோ 6 மாதம் அதுக்கப்புறம் அவங்க வேலைகளை வந்து செய்ய ஆரம்பிச்சலாம். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா அந்த கொடி கம்பம் இருக்கிற கோயிலில் போய் சாமி கும்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
கடல் பகுதியில் மலைப்பகுதியில் இருக்கிற கோயில்களுக்கு போய் சாமி கும்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ம்ஹும்.
இதுதான் மெயின் ரீசன் அந்த கோயிலுக்கு போய் சாமி கும்பிடக்கூடாதுன்னு சொல்கிறது. மற்றபடி மற்ற விசேஷங்களுக்கு வந்தான இதெல்லாம் வந்து அட்டன் பண்ண ஆரம்பிச்சிடலாம் 6 மாதம் கழிச்சு. சரிங்களா? ஒரு வருஷம் வரைக்கும் அப்படிங்கிறது கணக்கு இல்லை, 6 மாதமே இப்போதைக்கு போதும்.
ஓகே. ம்.
ஏன்னா இன்றைக்கி எல்லாருமே ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்காங்க. ஒருத்தர் இறந்தால் 16 நாள் காரியம்னா 16 நாள் யாரும் இப்போ காரியம் பண்ணுறது இல்லையே. முதல் நாள்லேயே வந்துட்டு 16 நாள் காசத்து காரியமும் மொத்தமாக பண்ணிடுறாங்க.
ஆமாம்.
கொஞ்சம் பெரிய வீடாக இருந்ததுன்னா ஒரு 5 நாள் பண்ணுறாங்க, அவ்வளோதான்.
ம்.
மற்றபடி இதுக்கும் அதுக்கும் பெரிய ரிலேட்டிவிட்டி இல்லை, இப்போ யாரும் இல்லை.
ம்.
ரொம்ப துக்கமாக ஃபீலிங்ஸோடு இருக்கவங்க மட்டும்தான் இந்த ஒரு வருஷம் கரெக்டாக நம்ம இருந்து பார்த்து பண்ணிடலாம்னு சொல்லிடுவாங்க. இப்போ நீங்கள் உணர்மடி ஆன்லைனில் கேட்டிங்களா, அந்த மாதிரி மக்கள் இருப்பாங்க, ஃபாஸ்ட்டாக வந்து எல்லாம் முடிச்சுட்டு டக்கு டக்குன்னு போயிடுவாங்க.
ஆமாம். போயிடலாம்.
நாளைக்கு அதே தான் அவங்களுக்கு நடக்க போகுதுன்னு தெரியும், அதனால் அவங்க ஜஸ்ட் டேக் டீசன் போயிடுறாங்க இப்போ இருக்க காலகட்டத்துக்கு.
ம். ஆமாம் சார்.
ஆமாங்க.
Okay sir. So அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா, நீங்கள் சொன்னீங்க இல்லையா தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு உகந்த நேரம் சொல்லிட்டு. ஸோ அது வந்து சூரிய அஸ்தமனம் முன்னாடி கொடுக்கணுமா இல்லை சூரிய அஸ்தமனம் ஆன பின்னாடி கொடுக்கணுமா சார்?
இல்லை, அமாவாசைங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு திதி நாள் தான். ஸோ அன்னைக்கு டேஸில் வந்துட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு மார்னிங் நான் சொன்னீங்கன்னா ஒரு 4 டைம் இருக்குது.
ம்.
மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா 5:30 to 6:30க்குள்ளே மார்னிங் சீக்கிரமாக கொடுக்கலாம், இது பண்ணலாம். இல்லாட்டி 8:30 to 9:30, இல்லாட்டி மதிய நேரம் வந்து பார்த்திங்கன்னா 12:30 to 1:30 இந்த மாதிரி டைமில் கொடுக்கலாம். அந்த இது பூஜார்கள் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஐயர் வந்துட்டு கொஞ்சம் டைம் ஒரு மணி நேரம் ஹோமம் மாதிரி பண்ணி அதுக்கப்புறம் பண்ணுவாங்க. அது ஒவ்வொரு வீட்டோட குடும்ப வழக்கப்படி காலையில் சில பேர் பண்ணுவாங்க, சில பேர் மதியம் பண்ணுவாங்க. சாயங்காலம் மோஸ்ட்லி பண்ண மாட்டாங்க, மதியத்தோடயே முடிஞ்சிடும்.
ம் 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 ம்
காலையில் ஆரம்பித்து மதியம் ஒரு 12:30 1 மணிக்குள்ளே எல்லாமே முடிஞ்சிடும்.
ம்.
அதுக்கப்புறம் சாயங்காலத்துக்கு அப்புறம் யாரும் பண்ண மாட்டாங்க.
Okay sir. சரி, அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா, இப்போ தை அமாவாசை அன்று தீபம் ஏற்றும் முறைகள் என்ன சார்?
தை அமாவாசை தீபம் ஏற்றும் முறைகள் வந்து பார்த்திங்கன்னா அது தென் திசை நோக்கி யம தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்துட்டு தீபம் ஏற்றுவாங்க. அவங்க பெரியவங்களோட அந்த இறந்து போனவங்களோட படத்தை வச்சு அந்த படத்துக்கு முன்னாடி தீபம் ஏற்றுவாங்க.
ம் ம்.
இதுதான் வந்துட்டு பண்ணுவாங்க. சாமி பக்கத்தில் விளக்கு ஏற்றக்கூடாது, இவங்களோட இடத்துக்கு மட்டும் விளக்கு ஏற்றினாலே போதும்.
ஓகே.
அன்றைக்கி அந்த எல்லா குடும்ப உறுப்பினர்களும் எல்லாருமே இருந்தாங்கன்னா ரொம்ப நல்லது. நீங்கள் பாண்டவர் பூமி படம் பார்த்திங்கன்னா ஒரு குடும்பத்தில் இருக்க எல்லாருமே ஒன்றா நிற்பாங்க.
ம் ம்.
ஸோ அந்த ஒரு நாளில் கூட நம்ம ஒன்றா சேரலைன்னா அப்புறம் நம்ம என்னங்க ஃபேமிலி. ஸோ கண்டிப்பாக எல்லோரும் இருந்தால் ரொம்ப நல்லது. ஏன்னா எல்லா இடத்துலையும் ஒரு குடும்பமாக போகிறப்போ அது ஒரு அழகாக இருக்கும்.
ஓகே சார். ம் ம் ம்.
அது எல்லார்கிட்டையும் வந்துட்டு பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி மற்றவங்களும் சொல்லுவாங்க, நமக்கும் ஒரு ஒரு நிறைவாக இருக்கும்.
நம்ம முன்னோர்களும் பார்க்கும்போது கொஞ்சம் சந்தோஷம்.
ஆமாம், அவங்களுக்கு அதுதானேங்க சந்தோஷம். நீங்கள் எல்லாருமே ஒற்றுமையாக இப்போ அண்ணன் தம்பி மச்சான் அங்காளி பங்காளின்னு சொல்லிவிட்டு எல்லாருமே ஒன்றா இருக்கு, அவங்க எல்லாருமே சந்தோஷமாக இருந்தாங்கன்னா அவங்க அதுதானே பார்த்துருப்பாங்க இவ்வளோ காலமாக.
ஆமாம். ம் ம்.
நான் இறந்த பிறகும் எல்லாருமே நீங்கள் ஒற்றுமையாக இருக்கீங்கப்பா, நான் அது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
சொல்லுவாங்கள்ல, அந்த என் தாய் கிழவி எவ்வளோ சந்தோஷமாக என்னை பார்த்துக்கிச்சு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஃபீல் பண்ணி அழுவாங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப நல்ல விஷயங்கள்.
ஆமாம். ம்.
அது ஒரு பேரனோ பேத்தியோ அதை அனுபவிச்சிருந்தாங்கன்னா அதை ஃபீல் பண்ணி அந்த இடத்துல அவங்க நினைவு கூறுவாங்க. அப்போ கண்ணில் ஒரு ஆனந்த கண்ணீர் வரும். ஸோ அது ரொம்ப அழகான தருணங்கள் அதெல்லாம்.
ஆமாம் சார்.
ஸோ அதெல்லாம் பண்ணணும். பண்ணால் தான் அந்த தை அமாவாசைங்கிற ஒரு எஃபெக்ட் நல்லா இருக்கும். சும்மா நம்ம தேட்டரில் போய் படம் எடுத்து அங்கே போய் வந்துட்டு ரொம்ப மாதிரி ஃபீல் பண்ணி அழுகிறலாம் ஒரு ஜஸ்ட்டு என்ன ஒரு அவன் நடிக்கிறான், அதுக்கு போய் நீ போய் அழுகிறங்கிற மாதிரி.
ம்.
பட் இது வந்து ரியாலிட்டி.
ஆமாம் சார்.
இதுதான் நமக்கு வந்துட்டு உண்மையிலேயே ஒரு அட்டாச்மெண்ட்டுக்குள்ளே கொண்டு வரும். ஏன்னா இறந்தவங்களோட நினைவுகள் வந்து நம்ம மனசை வந்துட்டு வருடி போகும். அது அழகானதாகவும் இருக்கும்.
ரொம்ப சிறப்பாகவே சொல்லிட்டு வந்துட்டு இருக்கீங்க சார் நான் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு. ஸோ அடுத்த கேள்வியாக பார்த்தீங்கன்னா, இப்போது நிறைய வீட்டில் வந்து சில இறந்தவர்களோட ஃபோட்டோ வந்து தனியாக வச்சு வந்து கும்பிடுவாங்க. பட் இன்னும் சில பேர் வீட்டில் வந்து சாமி ஃபோட்டோவோட வச்சே கும்பிடுவாங்க. அவங்களோட மனசில் எப்படி இருக்கும்னா, அவங்களும் ஒரு சாமி தானே, ஸோ அவங்க பக்கத்தில் தானே வச்சு நான் கும்பிடுறேன், இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஸோ கரெக்டாக ப்ராப்பரானு பார்த்தா அது எப்படி சார் நம்ம எங்கே வச்சு அவங்கள வந்து கும்பிடணும்?
அப்படி பண்ணக்கூடாதுங்க, அது சரியான முறை கிடையாது. நம்ம வந்துட்டு சாமி பூஜை அறை வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு பக்கம் நோக்கி தான் நம்ம வச்சுருப்போம், சரிங்களா?
ஓகே.
பட் இறந்தவங்களோட ஃபோட்டோ வந்து தெற்கு நோக்கி பக்கம் வச்சுருப்போம். அது வந்து சாமி படம் கிட்ட பக்கத்தில் வைக்கக்கூடாது.
ம்
அதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு இடம் வச்சு அவங்க கூட கொடுக்கணும்.
ம் ம்
இப்போ சப்போஸ் நம்ம இவங்களுக்கு காட்டுற தீப தூப ஆராதனை நைவேத்தியம் வந்துட்டு வேறு, இவங்களுக்கு கொடுக்கறது படையல் வழிபாடுங்கிறது வேறு.
ம்
ஸோ ரெண்டுமே டிஃப்ரென்சியேஷன் நிறையா இருக்குது.
ம் ம்
இவங்க வந்துட்டு மனித வந்துட்டு அவதாரங்கள் அப்படிங்கிறது ஒரு கணக்கு.
ம் ம்.
அது கிருஷ்ணர், ராமர் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம், ஓகேங்களா? இந்த பக்கம் வந்து நம்முடைய வாழ்ந்து மறைந்த ஒரு மனிதருங்கிறது ஒரு கணக்கு. ஸோ அதனால் இவங்க ரெண்டு பேருமே தனித்தனியாக தான் வைக்கணும், ஒன்றா வைக்கக்கூடாதுங்க.
தை அமாவாசை பற்றி ரொம்பவே சிறப்பாக சொல்லிட்டு வந்துட்டு இருந்தீங்க சார். ஸோ நம்மளோட நடைமுறையில் எப்படி இதை வந்து நம்ம நடத்தணுமோ அதுக்கேற்ற மாதிரி ரொம்ப யதார்த்தமாகவும் ரொம்பவே மக்களுக்குமே ரொம்ப புரியக்கூடிய விதத்துலையுமே சொன்னீங்க சார். நன்றி, வணக்கம்.
நன்றி.
பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. மேலும் இந்த வாய்ப்பை பற்றி அறிய கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ரியல் எஸ்டேட் வரலாற்றில் முதல் முறையாக டெரனம் ஹோம்ஸின் அதிரடி ஆஃபர். பீச் வியூவில் பிளாட்ஸ் பெர் ஸ்கொயர் ஃபீட் வெறும் 500 மட்டுமே.